என் கைகள் பாவங்கள் செய்திட்டால் தம் கையின் காயங்கள் பார்க்கின்றாரே. என் கைகள் பாவங்கள் செய்திட்டால் தம் கையின் காயங்கள் பார்க்கின்றாரே. தீய வழியில் என் கால்கள் சென்றால் தம் காலின் காயங்கள் பார்க்கின்றாரே. தீய வழியில் என் கால்கள் சென்றால் தம் காலின் காயங்கள் பார்க்கின்றாரே. சிலுவை நாதர் இயேசுவின்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 53ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில், அவர் நெருக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் இருந்தார், ஆனாலும் தம்முடைய வாயை அவர் திறக்கவில்லை. அடிக்கப்படும்படி கொண்டு போகப்படுகிற ஒரு ஆட்டுக்குட்டியைப் போலவும் தன்னை மயிர்கத்தரிக்கிறவனுக்கு முன்பாக சத்தமிடாதிருக்கிற ஆட்டைப் போலவும் அவர் தம்முடைய வாயை திறவாதிருந்தார் என்று வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து ஏறத்தாழ 700 வருஷங்களுக்கு முன்பாக ஏசாயா என்னும் தீர்க்கதரிசியானவர் தீர்க்க தரிசனம் உரைத்தார். அவருடைய தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறினதை நாம் சரித்திரமாக பார்க்கலாம். ஏசாயா அவர் வாய் திறவாதிருந்தார் என்று கூறுகிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்மீது குற்றம் சாட்டப்பட்ட போது வாய் திறக்கவில்லை. நீர் யாரென்றோ, நீர் தேவனுடைய குமாரன் தானோ என்றும் தம்மை பற்றி கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு சத்தியமான உண்மையான பதிலை தந்தார். குற்றம் சாட்டப்பட்ட போதும் மௌனமாயிருந்தார். நிந்தித்து பரிகாசம் செய்த போதும் தூஷித்த போதும் மௌனமாயிருந்தார். அவர் வையப்படும் போது பதில் வையாமலும் பாடுபடும் போது பயமுறுத்தாமலும் இருந்தார் என்று பார்க்கிறோம். ஒரு ஆடு கொல்லப்படும் போதும் மயிர் கத்தரிக்கப்படும் போதும் வாய் திறவாதிருப்பதைப் போல அவரும் வாய் திறவாது மௌனமாயிருந்தார். ஆடுகள் தங்கள் எதிரிகளை எதிர்த்து போராடுவதில்லை. வனவிலங்குகள் பிடிக்க வரும்போதும் அவற்றுடன் அவை சண்டையிடுவதில்லை. அதுபோல அவர் தம்மை பாடுபடுத்தினவர்களுக்கு எதிராக ஒன்றுமே பேசவில்லை. ஆடுகளைப் போலவே அவர் தம்மை முழுவதுமாய் அந்த தீயவர்கள் கையில் ஒப்பு கொடுத்தார். அவர்கள் தங்கள் இஷ்டப்படியெல்லாம் அவரை பாடுகளுக்குட்படுத்தினார்கள். உண்மையில் அவர் உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற ஒரு ஆட்டுக்குட்டியாகவே தான் நின்றார். அவர் முகத்தில் துப்பிய போதும் கூட அவர் தமது முகத்தையும் மறைக்கவில்லை. சிலுவையில் தொங்கின போது அவரை தேவனுடைய குமாரனானால் சிலுவை விட்டு இறங்கி வா என்று பரிகாசம் செய்து அவமானப்படுத்தின போதும் அவர் வாய் திறவாதிருந்தார். அவர் நினைத்திருந்தால் சிலுவையிலிருந்து இறங்கி தாம் தேவனுடைய குமாரன் என்று நிரூபித்திருக்க முடியும். ஆனால் நம்முடைய ரட்சிப்பு நிறைவேறாமல் போயிருக்குமே என்பதற்காக மௌனமாயிருந்தார்.
அவர் நம்மீது வைத்த அன்பினால் அமைதியாக சகித்தார். மரணம் மட்டுமாக தம்மை தாழ்த்தினார். தம்மை பாடுபடுத்திய போது அமைதியாய் இருந்தவர் தாம் உயிரோடு எழுந்தபோது சீஷர்களிடம் நன்றாய் பேசினார். எம்மாவு சீஷர்களை கடிந்து கொண்டு பேசினார். தோமாவிடத்திலும் கூட அவர் தம்மை வெளிப்படுத்தி காண்பித்தார். அவரில் விசுவாசம் வைத்து அவர் மௌனம் சாதித்து உண்டாக்கின இந்த ரட்சிப்பை, மன்னிப்பை, விடுதலையை சுதந்திரித்துக் கொள்ள இதை கேட்கும் யாவருக்கும் தேவன் கிருபை அருள்வாராக. ஆமேன்.